நிகர் அல்ல ஆணிலும் மேலான பெண் என்பதை நிரூபிப்பதற்காக நாக லட்சுமி அவர்கள் வருகிறார்கள் இந்த நாசகார ஆட்சியை வீழ்த்த உரையாற்றி வருமாறு அழைக்கிறேன் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் சுமார் ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்னே என்னுடைய குழந்தைகள் என்னிடம் சில கேள்விகள் கேட்டாங்க அதுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல அப்ப என்னன்னா என்னோட சகோதரி வெளிநாட்டுல இருக்காங்க அமெரிக்காவில் வந்து அவங்க பிள்ளைங்களுக்கெலாம் இலவச கல்வி இலவச உணவு அதாவது பள்ளியிலே கொடுத்துருவாங்க சமைச்சி சத்தான உணவு அப்போ என்னுடைய பிள்ளைங்க மணப்பாக்கத்தில் படிச்சுட்டு இருந்தாங்க அம்மா அப்பா அவன் சொல்கிறா எல்லாமே இங்கே ஃப்ரீ எட்டாவது வரைக்கும் நடுநிலை கல்வி வரைக்கும் இங்கே இலவசம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ என்னுடைய பிள்ளைங்க கேட்குறாங்க அம்மா அம்மா எனக்கு எவ்வளோமா ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுறீங்க நான் ப்ரைவேட்டாக படிக்கிறேன்னா இல்லை எனக்கு ஃப்ரீயானு கேட்டாங்க அப்போ எனக்கு நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் பிள்ளைங்களை படிக்க வச்சேன் அப்போ எனக்கு பதில் சொல்ல தெரியல ஏன் நம்ம அங்கே மட்டும் அமெரிக்காவில் வந்து இலவசமா கல்வி இருக்குது நல்ல த ஸ்கூல்லேயே நல்லா சாப்பாடு கொடுத்துட்றாங்க நீ எனக்கு ஸ்கூல்ல ஏன் ஃபீஸ் கட்டுற நீ ஏன் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குற அப்படி ஏன் மெனக்கெடுற அப்படின்னு என்னுடைய குழந்தைங்க கேட்டாங்க அப்போ எனக்கு பதில் சொல்ல தெரியல அப்புறம் என்னுடைய ஊர் வந்து மதுரை மதுரை பக்கத்தில் மேலூரில் வந்து ஒரு பெரிய நான் சின்ன வயசில் பஸ்ல பஸ்ஸில் போவோம் என்னுடைய தாய் வீட்டுக்கு எங்கள் அம்மா பாட்டி வீட்டுக்கு போகும்போது மேலூர் பக்கத்தில் ஒரு பெரிய மலை இருந்தது இந்த முப்பது இருபத்தைந்து முப்பது வருடங்கள்ல அந்த மலை தரை மட்டம் ஆயிடுச்சு மழையே இல்லை அப்ப பயணத்துல என்னுடைய குழந்தைங்களுக்கு சொல்றேன் இங்கே ஒரு பெரிய மலை இருந்தது சின்ன குழந்தைங்க நாங்கள் வரும்போது ஜன்னலோரத்துல உட்காந்து இந்த மலையை வேடிக்கை பார்ப்போம் இப்போ அந்த மலையை காணாம் அப்படின்னோடனே ஏமா மலை எப்படிமா காணா போகும் யார் வந்து தூக்கிட்டு போவா பூதம்மா வந்து தூக்கிட்டு போகும் அப்படின்னு குழந்தைங்க கேட்டாங்க அப்பதான் அதுக்கும் எனக்கு விடை வந்து அப்ப பதில் சொல்ல தெரியலாம் அப்புறம் வந்து உணவுகள் வந்து பார்த்து பார்த்து ஆர்கானிக் ஃபுட்டா பாத்து கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு இது இருந்தது அப்ப நானே மாடியில சின்னதா ஒரு வீட்டு தோட்டம் போட்டு மாடி தோட்டம் போட்டு இயற்கை முறையில செஞ்சுட்டு இருந்தேன் அப்ப இவ்வளவு மெனக்கிட வேண்டியதா இருக்கேன் நமக்கு ஏன் கடையில காசு கொடுத்தா நல்ல காய்கறிகள் தரமான காய்கறிகள் கிடைக்க மாட்டேங்குது நஞ்சில்லா அண்ணன் சொன்ன மாதிரி நஞ்சில்லா உணவுகள் ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னும் போது என்னோட குழந்தைங்க கேட்டாங்க ஏமா அப்படி பண்ற அப்படின்னு கடையில வாங்க வேண்டியதானே ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு இதெல்லாம் வந்து எனக்கு பல கேள்விகள் தோணிக்கிட்டே இருந்தது என்னுடைய குழந்தைங்க சிந்திக்கிறாங்க கேள்வி கேட்குறாங்க அவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல அப்போ தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் யூடியூப் கொஞ்சம் ரொம்ப நெட்டெல்லாம் வந்தது நமக்கு இன்டர்நெட்டு கொடுத்தாங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க அப்போ பார்க்குறோம் நம்ம பார்க்கும்போது என்னோட எனக்குள்ளே எழுந்த பல கேள்விகளுக்கு எனக்கு அப்புறம் இன்னொன்று இன்னைக்கு நான் வந்து என்னுடைய கணவர் வந்து சம்பாதிக்கிற பணத்தில் முப்பது சதவீதம் வரியாக கொடுக்குறோம் அப்ப அங்க வந்து நான் அரபு நாடுகளுக்கு ஒரு மூணு மா மூணு மாசம் போய் அங்க தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது அங்க வந்து ரோடு சுத்தமா இருக்கு அங்க குடிநீர் ஆறுகளே இல்லை அந்த நாட்டுல ஆனா அங்க கடல் நீரை வந்து குடிநீராக்கி வீட்டுக்கு வீடு கிச்சன்லயே குழாயிலேயே திறந்தா தண்ணி வருது அப்படி ஒரு சுத்தமான தண்ணி சுத்தமான காற்று அனல் பறக்குது புழுதி பறக்குது பாலைவன பகுதி ஆனா ரோடு சுத்தமா இருக்குது அப்ப எனக்கு என் பிள்ளைங்க கேட்டாங்க நம்ம உரியமா இப்படி இல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க இதுக்கெல்லாம் எனக்கு ப சொல்ல தெரியல நம்ம பா நம்ம இப்படி இந்த நம்ம நாட்டுல இந்த நாட்டுல இப்படி பிறந்திருக்கோம் நமக்கு அப்படி கொடுக்கணும் இல்ல அப்படின்னு என்னால சொல்ல முடியல அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டங்கள்ல அந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ்லாம் பாக்கும்போது நானும் வந்து ஒரு சாதாரண ஒரு படித்த பட்டதாரி எல்லதரசியா தான் இருந்தேன் எல்லா பெண்களை மாதிரியும் நானும் சாயந்தரம் ஆனா சீரியல் பார்ப்போம் பிள்ளைங்களை கொஞ்சம் நேரம் படிக்க வைப்போம் சாயந்தரம் ஒரு மணி நேரம் சீரியல் பார்ப்போம் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது என்னுடைய குழந்தைங்க ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வியா கேக்குறாங்க என்னால பதில் சொல்ல முடியல ஒரு சா ஏதோ ஒரு சப்ப கட்ட முடியல நானும் யோசிக்கிறேன் குழந்தைங்களோட சேர்ந்து அவங்களுடைய பதில் சொல்லணும்னு நானும் யோசிக்கிறேன் அப்படிப்பட்ட காலகட்டத்துல யூடியூப்ல சீமன்றனுடைய பேச்சுக்கள் கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே வராரு மலையை பத்தி பேசும்போது மலையை குடஞ்சு எடுத்து போறா இவங்க தாண்டா மலை முழுங்கி மகாதேவன்கள் அப்படின்னு அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கிறாரு அப்ப எனக்கு அதுக்கு விடை கிடைச்சது அப்புறம் வந்து வரியை பத்தி பேசுறாரு நீ வந்து முப்பது சதவீத வரி கொடுக்குற உனக்கு என்ன கொடுக்குறான் ஸ்கூல் கொடுக்குறானா இலவச கல்வி இருக்கா தரமான சாலை இருக்கா தரமான குடிநீர் இருக்கான்னு கேள்வி கேட்கறாரு அதே கேள்வி எனக்குள்ள இருந்தது என் குழந்தைங்களுக்கு அது என் குழந்தைங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாத கேள்வி எனக்குள்ள இருந்தது அதுக்கு ஒரு அரசியல் தலைவன் கேள்வி கேட்கறான் அதுக்கு பதில் தருவேங்கிறான் புரியுதுங்களா அப்புறம் வந்து நஞ்சில்லா உணவு இயற்கை விவசாயம் இயற்கை உணவுன்னு இந்த பேசுறாரு யூடியூப்ல நான் பாக்குறேன் அது வரைக்கும் சீரியல் பாட்டு கேட்டுக்கிட்டு சினிமா என்டர்டைன்மெண்ட் குழந்தை நானும் பொறுப்பான ஒரு அம்மா ஒரு நல்ல இல்ல தரசி அப்படிப்பட்டவளுக்கு என்னுடைய குழந்தைகளோட எதிர்காலம் அவங்க கேட்கிற கேள்வியில எனக்கு ஒரு பயத்த மிரட்சி உண்டு பண்ணுச்சு அதுக்குள்ள தீர்வா ஒரு அரசியல் தலைவனா அண்ணன் சீமான் வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்ப புரிஞ்சது எனக்கு நம்ம வந்து வாழ்க்கைய நம்ம படிச்சத ஒரு இளத்தரசியா இருக்கிறோம் நம்ம காலம் இப்படியே கழிஞ்சிடுமா இப்படியே போயிடுமா நம்ம அடுத்த நம்ம தலைமுறை பிள்ளைங்களுக்கு என் பிள்ளைங்க ஏ அத அண்ணன் சொல்றாரு ஒரு இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த தமிழ்நாட்டுல என்னுடைய தலைமுறை பிள்ளைகள் எப்படி இருக்கணும்ங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை எனக்கு இருக்கு அப்படிங்கிறார் அதனாலதான் இயற்கை விவசாயம் மலை மண்ணுன்னு பேசுறாரு அப்ப எனக்கு புரிஞ்சது சரி இவரை நம்ம தலை நம்ம பிள்ளைங்களுக்கு இவர்தான் தலைவனா எனக்கு மட்டும் தலைவன் இல்லை என்னோட தலைமுறைக்கே இவர்தான் தலைவனா இருக்கணும் அப்படி நான் முடிவு பண்ணி என் பிள்ளைங்க கிட்ட பேசு எல்லாமே பேசுவேன் நாட்டு நடப்பு எல்லாத்தையும் பேசுவேன் நியூஸ் பார்ப்போம் பசங்க கிட்ட சொல்லுவேன் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யறான்பா ஒரு எட்டு வயசு எட்டாவது படிக்கிற ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க கிட்ட நான் பேசுவேன் இது தப்பா ரைட்டா அப்படின்னு கேட்பேன் தப்பமா அப்படின்னா என்னன்னு அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாம இருக்காது உங்ககிட்ட குழந்தைங்க கேள்வி கேட்கும் கண்டிப்பா கேட்கும் நீங்க டெய்லி பிள்ளைங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் செலவிடணும் வந்து நீங்க சொல்லணும் கேள்வி அது பத்தி பேசுங்க அப்புறம் ஸ்கூல்ல போய் எங்க அம்மா இப்படி கேட்கறாங்க நாங்க இப்படி பேசணும் அந்த பசங்க வந்து கேட்பாங்களாம் ஏ உங்க வீட்டுல இதை எல்லாம் பேசுவீங்களா நியூஸ்ல நடக்கிறதெல்லாம் பேசுவீங்க எங்க வீட்டுல எல்லாம் எல்லாம் பேச மாட்டேன் எங்க அம்மா பலர்னு அரைஞ்சிருவாங்க நான் பிள்ளைங்களை ஒரு பையன் ஒரு பொண்ணை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம வளர்க்கணும் இது நம்மளுடைய கட்டாயம் நம்மளுடைய கடமை இது புரியுதுங்களா ஒரு தா அவர் சீமானவனுடைய தனிப்பட்ட விமர்சனத்தை பேசுறாங்க எல்லாரும் பேசுறாங்க யூடியூப்ல என்னோட சொந்த நான் திமுக எங்க தாத்தா எங்க மாமா கம்யூனிஸ்ட் எங்க தாத்தா பரம்பரை திமுக திமுக ஒன்றிய செயலாளர் புதுக்கோட்டை மாவட்டம் அப்படி பரம்பரையில வந்தவதான் ஆனா அவங்களால இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது ஆனா இதுக்கு தலைவனா இவர் பதில் சொல்றாரு அரசியல் கோட்பாடு வைக்கிறாரு அரசியலுடைய அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு அறிக்கையை வந்து நான் அந்த கேள்விகளுக்கான தீர்வு அமைஞ்சது அப்படி இருக்கும்போது நான் தான் ஃபாலோ பண்ணணும் கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் முன் வந்து அரசியல் பக்கத்து எனக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு வந்துச்சு நம்ம கவனிக்கணும் நம்ம எதோ படித்தோம் சாப்பிட்டோம் வாழ்ந்தோம் போகணும் இருக்கக்கூடாது நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைங்களை நம்ம இல்லா ஒரு உண்மையான தாய் தகப்பன் நம்ம இல்லாட்டினாலும் இந்த பூமியில் நம்ம பிள்ளைங்க சொந்த சொந்தக்கால்ல கௌரவமாக வாழணும்னு நினைக்கிறோம் ஏதோ பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம் ஏதோ நம்ம கடமை முடிச்சிட்டுன்னு நினைக்கல அவங்க அவங்க தலைமுறைக்கும் இந்த மண்ணில் கௌரவமா வாழணும் அதுக்கான வழிமுறை என்ன நான் யோசிச்சு அதனாலதான் இந்த பக்கத்தில் வந்தேன் நாம் தமிழர் கட்சியை ஆதரிச்சு நாம் தமிழர் கட்சி எப்போது ஆதரிப்போம் நீங்களும் ஒரு சாதாரண இல்லத்தரசியா இருக்கலாம் வேலைக்கு போற பெண்களா இருக்கலாம் டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் டெய்லியும் நியூஸ் பாருங்க நாட்டு நடப்பை பத்தி பேசுங்க குழந்தைங்க கிட்ட பேசுங்க ஒரு அரசியல் தெளிவை கொண்டு வாங்க அப்பதான் நம்ம நம்ம அம்மா பல படிக்காதவங்க நம்ம ஒரு படிச்ச முதல் பட்டதாரி நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க இனி அடுத்த தலைமுறை மாறும் ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டாங்க என் என்னுடைய என்னுடைய குழந்தைங்க சொல்றாங்க உங்க ஜென்ரேஷன்ல உள்ள உங்க தாத்தா பாட்டி ஜென்ரேஷன்ல அப்படி இருந்திருக்கலாம் ஆனா எங்க ஜென்ரேஷன்ல காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டோமா நீ கவலைப்படாத நாங்க அடுத்த ஜென்ரேஷன்ல கண்டிப்பா நாங்க வேற மாதிரி அரசியல் அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க என்னால முடியுது எல்லா பெண்களால எல்லாராலும் நினைச்சா முடியும் அத நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் நாட்டு நடப்பு பேசுங்க பிள்ளைங்களோட உட்காந்து உணவு போது கண்டிப்பா பேசுங்க தப்போ ரைட்டோ புரிய வைங்க நன்றி வணக்கம் தாம் தமிழர்